Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானிக்க போகிற வசனம் Zechariah 2:8 வசனத்தின் பின்பாகம். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கண்மணி என்பது நம் கண்ணுக்குள் இருக்கிற அந்த கருவிழிதான். அதை யாருமே தொட முடியாது. நாமே நம் கண்ணை தொட நினைத்தாலும் அந்த இமையானது வந்து மூடிவிடும் அல்லவா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நம்ம யாராவது தொடணும் அப்படின்னு நினைச்சா அது ஏசப்பாவுடைய கண்மணியை தொடுகிற மாதிரி. நாம் எல்லாரும் இயேசுவின் கண்மணிகளாக இருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்கிறார். எவ்வளவு அற்புதமான தேவன் அல்லவா? எவ்வளவு கரிசனையான அன்புள்ள தேவன் அல்லவா? அவருடைய கண்மணிகளாயிருக்கிற நம்மை அவர் எந்த சேதமும் அணுகாமல் அவர் பாதுகாப்பார். பிசாசு நம்மை தொட நினைக்கலாம், தீங்கு நம்மை தொட நெருங்கும் பொழுது ஆண்டவர் இமை போல நம்மை மூடி பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். நீங்க எதை குறித்தும் கலங்காதீங்க. இவ்வளவு அற்புதமான தேவனை நாம் ஆராதிக்கிறோம் அல்லவா? நாம் எவ்வளவு பாக்கியம் உள்ளவர்கள். அவரை அண்டி வாழ வேண்டும், அவரை இன்னும் நெருங்கி கிட்டி சேர வேண்டும். அவரை துதித்து கொண்டு அவரையே சேவித்து கொண்டு இருப்பதுதான் நாம் அவருக்கு செய்கிற ஒரு நன்றியுள்ள காரியமாகும். மாணவர்களை, பாவத்தோடு இருக்கிறவங்களை, சிகரெட் பீடி குடிச்சிட்டு இருக்கிறவங்களாம் ஆண்டவர் கண்ணின் மணியை போல பாதுகாக்க முடியுமா? இயேசுவின் பிள்ளைகளா யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களைத்தான் தேவன் அவருடைய கண்ணின் மணியை போல பாதுகாப்பார். எனவே இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட உங்கள் பாவத்தை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை நிச்சயத்தோடு வாழ நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய பிள்ளையாய் உங்களை ஏற்றுக்கொள்வார். உங்களை அவருடைய கண்ணின் மணியை போல எந்த சேதமும் அணுகாமல் பாதுகாப்பார். அவருடைய செல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்கும்படி ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவார். என்னென்ன வேண்டுமோ அதை கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். ஒவ்வொரு நாளும் ஆலோசனை தந்து அற்புதமாய் நடத்துவார். எல்லா தீங்குக்கும் ஆபத்துக்கும் விக்கினங்களுக்கும் இடர்களுக்கும் பொல்லாத மனுஷர்களுக்கும் பொல்லாத சத்ருவின் கிரியைகளுக்கும் ஒவ்வொரு நாளும் உங்களை விலக்கி பாதுகாத்து அற்புதமாய் நடத்தி உங்களை மகிழ்ச்சியாக்கி ஆசீர்வதிப்பார். சொல்றீங்களா? ஏசப்பா, நாங்கள் இயேசுவின் கண்மணிகளாயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை எந்த தீங்கும் அணுகாமல் உம்முடைய இமை போல எங்களை காக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் யார் யாரெல்லாம் தங்கள் பாவங்களை உணர்ந்து அறிக்கையிடுகிறார்களோ ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொருவரையும் எந்த தீங்கும் அணுகாமல் உம்முடைய கண்ணின் மணியைப் போல நீர் காத்து ஆசீர்வதியும். எல்லா தீங்குக்கும் எல்லா விக்கினங்களுக்கும் எல்லா பொல்லாத சத்ருவின் கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் அற்புதமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
கண்மணி போல் காக்கும் இயேசுராஜா, கைவிடாத கர்த்தர் இயேசுராஜா. கண்மணி போல் காக்கும் இயேசுராஜா, கைவிடாத கர்த்தர் இயேசுராஜா. ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம்.